வணக்கம். இந்த பதிவில் பாருங்கள், வளர்ச்சிகளை நோக்கி பயணிக்கக்கூடிய கைரேகை, பொருளாதார சார்ந்த விஷயங்களில் பண வரவு ஏற்படக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இவர் கைரேகையில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விதிரேகை மாற்றத்தினால இவருக்கு பொருளாதார சார்ந்த விஷயங்கள் வளர்ச்சிகள் பெற போகிறாங்க. அந்த அமைப்படியை பார்க்கும்போது இவருக்கு இந்த ஆயில் ரேகையில் பாருங்கள், இந்த சார ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இவருக்கு மெல்ல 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 மேல் நோக்கி கோடுகளாக பயணிக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு இருந்துட்டாலே இயர் பை இயர் இவருக்கு வந்து கேரியரில் ஒரு வளர்ச்சிகளை நோக்கி பயணிப்பாங்க. அது பொருளாதார சார்ந்த விஷயங்களில் ஒரு மேன்மை பெறக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இவருக்கு விதி ரேகையில் பாருங்கள், சந்திரமிலேருந்து கனெக்ட் ஆகிட்டு விடுபட்டு திருப்பி உணர் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இருதய ரேகையிலேருந்து கனெக்ட் ஆகுது பாருங்க. இந்த கால பீரியடு ஒரு 39 வயசு வரும். இந்த காலத்துலையும் இவருக்கு வந்து வளர்ச்சிகள் பொருளாதார சார்ந்த விஷயங்களை மேன்மை பெறுவாங்க. இந்த சார ரேகையும் இந்த விதி ரேகையும் கனெக்ட் ஆகக்கூடிய அமைப்பும் வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இவருக்கு கைரேகையில் குருமேட்டில் X குறி அமைப்பு இருக்கு பாருங்க. இது வந்து பண வரவு ஏற்படக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இவருக்கு இந்த சார ரேகையும் விதி ரேகை மாற்றத்தினாலும் குருமேட்டில் X குறி அமைப்பு இருக்கிறதுனாலும் நல்ல ஒரு இண்டிபெண்டாக நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பு, வீடு மண் ப்ராப்பர்ட்டி சொத்து சுகங்களோட நல்ல ஒரு சிறப்பாக வாழக்கூடிய கைரேகை. இந்த மாதிரி ரேகை உங்கள் கைரேகையில் இருக்கான்றதை கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்கள் கைரேகையில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்குறேன்.